ஏழாவது சம் பார்ப்போம். ஒரு உற்பத்தியாளர் 7000 ஒளி உமிழ் இரு முனைய விளக்குகளை, அதாவது வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல எல்இடி லைட், அது சோதனை செய்ததில் அவற்றில் 25 விளக்குகள் குறைபாடுடையதாக கண்டறியப்பட்டன. சமவாய்ப்பு முறையில் ஒரு விளக்கை தேர்ந்தெடுக்கும் போது அது குறைபாடு உடையதாக இருக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, மொத்தமாக நமக்கு 7000 இருக்குது. ஸோ என் ஆஃப் எஸ் எத்தனை கொடுத்துருக்காங்க? 7000. ஓகே, இப்போ ஏன்றது நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? குறைபாடுடையதாக இருக்கிறதுக்கான நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? அதாவது சமவாய்ப்பு முறையில் ஒரு விளக்கை தேர்ந்தெடுக்கும் போது குறைபாடுடையதாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை நம்ம ஏ அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? அப்போது என் ஆஃப் ஏ நமக்கு மொத்தமாக குறைபாடுடைய விளக்குகள் எத்தனை? 25. இதெல்லாம் அவங்க கொடுத்துருக்கிற கண்டென்ட்ஸ். ஸோ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? அந்த ஒரு விளக்கு குறைபாடு உடையதாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் தான் பெருசே தவிர இந்த மேட்ரு வந்து ரொம்ப சின்னது. அப்போ P of A is equal to N of A divided by N of S. இப்போ 25 டிவைடட் பை 7000. இதை அடிச்சு கொடுப்போமா? ஒரு 25 25ன்னு வரும். ரெண்டு 25 50, மிச்சம் 20ன்னு வரும். எட்டு 25 200 0. ஸோ 1/280ன்றதான் இதுக்குரிய ஆன்சர். ஸோ அடுத்து எட்டாவது சம் பார்க்கலாம். ஒரு கால் பந்தாட்டத்தில் ஓர் இலக்கு காப்பாளரால் 40இல் 32 முயற்சிகளை தடுக்க இயலும் எனில் எதிரணியானது ஒரு முயற்சியை இலக்காக மாற்றுவதற்கான நிகழ்தகவு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். இப்போ ஒரு ஃபுட்பால் வந்து விளாட்றாங்க. ஓகேவா? அதில் வந்து அங்கே அந்த வலைக்கு பக்கத்தில் நிற்பாங்க இல்லையா, அவங்க என்ன செய்கிறாங்கன்னா 40 பால் போடுறாங்கன்னா அதில் 32 பால் என்ன செஞ்சுறாங்க? தடுத்துறாங்க. அதாவது எதிரணியை தோற்கடிச்சிருவாங்க. இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா அந்த எதிரணி ஜெயிக்கிறதுக்கான நிகழ்தகவு. ஏன்னா அவங்க வந்து ஒரு முயற்சி இலக்குனா என்னது? அவங்க ஜெயிக்கணும். ஸோ அந்த எதிரணி ஜெயிக்கணும்னா அதுக்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போனா மிச்சம் எத்தனை சான்ஸ் இருக்குது? 8 சான்ஸ். அப்போ அந்த 8 சான்ஸை அவங்க யூஸ் பண்ணாதான் அது வந்து அவங்களோட இலக்கு. ஓகே, ஸோ நமக்கு நிகழ்தகவு நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஏன்னா நம்ம என்ன எழுதிக்கலாம்? நம்ம முதல்ல நிகழ்ச்சியை டிஃபைன் பண்ணிக்கணும், சரியா? ஏன்றது எதிரணியானது ஒரு முயற்சியை இலக்காக மாற்றுவதற்கான நிகழ்ச்சி அப்படின்னு ஃபுல்லாக எழுதணும். ஓகேவா?
அப்போது என் ஆஃப் ஏ நமக்கு என்னது? 8. என் ஆஃப் எஸ் எத்தனை? மொத்தமாக நமக்கு எத்தனை பால்? 40 பால். அப்போ P of A equal to n of A divided by n of S, that is 8/40. இதை அடிச்சு கொடுக்கலாமா? ஓரெட்டு எட்டு, ஐ எட்டு 40. இப்போ 1/5ன்றதான் இதுக்குரிய ஆன்சர். Very very simple.